எடுத்துகிட்டே போகுது சார். மாடு கிட்டத்தட்ட 2000 3000 மாடு சார்.
சார் போறீங்க இல்லை சார், நீங்க இப்போ வாங்க சார். சார் இப்போ ஒரு 6 மாசத்துல நீங்க பண்ணணும் சார்.
2000 3000 மாடோட நிலைமை.
நம்ம சார் உங்களுடைய ஸ்பீச் வந்து நிறைய விஷயம் நான் கேட்டிருக்கேன், உங்களுக்கு நிறைய அட்மையர் ஆயிருக்கேன் நான். எவ்வளோ விஷயங்கள் வந்து இயற்கை பற்றி பேசுகிறீங்க. இயற்கை வந்து பின்னாடி வர எது சந்ததிக்கு வந்து இயற்கை தான் முக்கியம். அதை பாதுகாக்கிறத வனத்துறை வந்து இவ்வளோ பேர் போட்டுட்டு மினிமம் ஸ்ட்ரென்த்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 19% அடுத்து கொண்டு போகிறக்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இது யாருக்காக இருங்க, யாருக்காக இதை பாதுகாக்குறீங்க? இப்போ இந்த மாடும் ஆடுகளும் எங்கே இருந்துச்சு? இந்த காடுகள்ல இருந்து தான் வந்துச்சு. இப்போ இந்த காட்டிலேயே என்னை நுழைய விடலைன்னா நான் எங்கே போய் வாழ்றது சொல்லு? நீங்கள் புல்லை தின்னுறுதுன்றீங்க, புல்லை தின்னுறுதுன்றீங்க.
மாடு வந்து
நீங்கள் மலையை கல்குவாரின்னு வெடி வச்சு தகர்த்து தகர்த்து நொறுக்கி வண்டி வண்டியாக ஏற்றிட்டு போறீங்கள, அதில் மலை பாதுகாப்பாக இருக்குது. என் மாடு ஆடும் போய் ஓரத்தில் ரெண்டு புல்லை பிடிங்கி திங்கிறதுல அழிஞ்சிருதா? அழிஞ்சிருதா? அது சாதாரண பாமரனு கூட இந்த கேள்வி எழுமே. இது ஏன் ஆட்சியாளர்களுக்கு தோணல? சரி விடியா, நான் மலைக்கு வரலையா, மாற்று இடத்த கொடுத்துட்டு தடை பண்ணியிருக்கணும்ல நீ, அப்படி தானே செஞ்சுருக்கணும். இதில் மேய்ச்சிக்கப்பா, அந்த இருக்குப்பா காடு, இது பூரா உனக்கு மேய்ச்சல் காடு தானே, நான் கும்பிட்டுட்டு மகாராசனா இருங்கன்னு மேய்க்க போயிருப்பேன்ல. சொல்லுங்கள் தம்பி. இந்த மாடு வந்து அப்படி போய் சமதளத்தில் மேய்கிற மாடு இல்லை தம்பி, இது மலை மாடு தான். இது தேனி மலை மாடு, தேனி மாடு, மலை மாடு, பருகுரு மலை மாடு, அப்படி தான் சொல்கிறேன்.
மலை
மலை கொம்பு மாடு இது மாடே. அவனை போய் இங்கிட்டு போடா அங்கிட்டு போடான்னா இப்படி உங்கள் வீடு இங்கே இருக்குது, அதில் அந்த பக்கம் போகக்கூடாது, எந்த பக்கமாக அது போனால் ஏன் என் வீடு இங்கே தான் இருக்குன்னு தானே அவன் சொல்லுவான். அப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்க. அதை தான் இப்போ நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் பல கட்சிகள் வந்து அந்த அதாவது அரசியல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கட்டத்தில் இந்த மலைமாடு மேய்ப்பு சம்பந்தமாக போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க.
இந்த நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத விட ஆகச்சிறந்த அரசியல் ஒன்று இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் மரங்களின் மாநாடுனா என் பிள்ளைகளுக்கு தெரியும், மரம்னா என்னென்னு அவன் தெரிஞ்சிருக்கணும், மாடு ஆடுனா என்னென்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கணும். அவனுக்கு தெரிஞ்சுக்கணும். என் பிள்ளை பள்ளிக்கூடம் போகும்போது பால் குடிச்சிட்டு போகிறான்ல, அந்த பால் எங்கேருந்து வருதுன்னு தெரியணும்ல. குழாயிலிருந்து வரலடா, மாட்டு மாறிலேருந்து வருது, அதை இவன் மேய்ச்சா தாண்டா வரும்னு அவனுக்கு தெரியணும்ல, சொல்லிக் கொடுக்கணும்ல.
ஆமாம்,
நெல் எந்த மரத்தில் விளையுதுன்னு கேட்குறவனுக்கிட்ட போய் நான் ஓட்டு கேட்டேன் என்ன போகுது தம்பி?
அதில்
தம்பி சொல்லுங்கள் தம்பி. அருவியும் வயலையும் சினிமாவில் பார்க்குறவனுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது தம்பி. அருவினா இங்கேருந்து வருது, இப்படின்னா வருது, நெல் இப்படி விளையுது, இதுக்கு இவ்வளோ வெம்பாடு விட்டு ஒரு சம்சாரி உழைக்கிறான், அதெல்லாம் தெரியாத குடிகள்கிட்ட போய் நீங்கள் நல்ல அரசியலை உருவாக்க முடியாது. அதனால தான் நாங்கள் இதை செய்கிறோம். அவர்கள் வந்து செய்தி அரசியல் செய்வாங்க, நாங்கள் செயல் அரசியல் சேவை அரசியல் செய்ய நினைக்கிறோம். அவர்கள் தேர்தல் அரசியல் செய்வார்கள், நாங்கள் மக்கள் அரசியல் செய்ய நினைக்கிறோம், மக்களுக்கான அரசியல் செய்ய நினைக்கிறோம். புரியுதா உங்களுக்கு?
ஸ்டாலின் ஓரணின்றாரு, விஜய் வந்து வெற்றி பேரணியில் தமிழ்நாடுன்றாரு.
அது தேவையில்லை.
உங்களுக்கு ஏதாச்சும் அணி இருக்கா?
பதில் வேணாண்ணே, ஒன்றும் சொல்ல வேணாம், ஒன்றும் சொல்ல வேணாண்ணே, விட்டுருங்க, வேணாண்ணே.
என்னடா நீ எனக்கு ஓரணி தேவையில்லை, நிறைய ஊரணி தான் தேவைப்படுது தண்ணியை தேக்கிறதுக்கு.
தண்ணி தேக்க மாட்டுக்கு.
என்னடா தம்பி, எங்கெங்கே நெருக்கடி இருக்கோ அங்கெங்கெல்லாம் போய் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி அரசுக்கு வந்து மனு கொடுக்குறது, விண்ணப்பிக்கிறதெல்லாம் கொடுத்துட்டோம்.
ஆமாண்ணே.
எத்தனை முறையோட கொடுத்துருக்கோம்?
பல முறை கொடுத்துருக்கோம்.
பல முறை கொடுத்துருக்கோம்.
சட்டப்படியாக நடவடிக்கைகள் பண்ணு.
கவனத்தில் வரல. சட்டம் அதுக்கு வழி இல்லாமல் தான் இதை செய்கிறோம். இப்போ என்ன பண்ண, என்ன பண்ணுறது ஏன் அப்படின்னா ஒரு கவனம் எப்படி இல்லை, அந்த கவனத்தை ஈர்க்கிறதுக்கு தான் இந்த வேலை.
இந்த வனத்துறை வந்து இந்த சட்டத்தை தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. வன உரிமை சட்டம் மேய்ச்சல் சமூகங்களுக்கு இருக்குது, அவங்க பழங்குடிகளுக்கு மட்டும்தான் கடந்த 19 வருஷமாக ஏமாத்துறாங்க. எழுத்துப்பூர்வமாக கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவன் மேய்ச்சல் சமூகங்களுக்கு அந்த சட்டத்தில் உரிமை இல்லைன்னு எழுத்துப்பூர்வமாக கேட்டால் எந்த டிஎஃப்ஓவும் கொடுக்கறது கிடையாது. இன்னொன்று, இது எல்லாமே உள்ளூர் இனங்களாக இருக்குது. இப்போ அண்ணன் சொன்ன மகேந்திரகிரி மலையில் தென்பாண்டி மாடுகள் மேயுது, இங்கே மலை மாடு இருக்குது, மலை கொங்க மாடு இருக்குது, எல்லாமே உள்ளூர் இண்டிஜினியஸ் ப்ரீடு. அது இந்த ஏரியாவில் மேலேன்னா அதோட இனமே அழிஞ்சிரும். அதை வந்து கவனத்தில் எடுத்து
ஏன்னா இவன் என் தம்பி இளஞ்செழியன் இதே வேலையாக இருக்கான் அவன் படிக்கிற காலத்துலேருந்து.
ஓகே
அகில உலகம் பூரா போய் பேசி பேசி இதுக்கு சம்மந்தமாக உலக நாடுகள் ஐநா வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து வந்திருக்கான். இப்போ எந்த நாட்டில் நம்ம மாநாடு நடக்க போகுது?
மங்கோலிய அரசு வர்ற 2026 உலக மேய்ச்சல்.
மங்கோலியா. அவன் எங்களை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான் இங்கெல்லாம்.
ஓகே
இந்த மாடு மேய்ச்ச இந்த இதை பார்த்துட்டு அவனை கூட்டி வாயா பேச விடுவோம்ட்டு இவன் சிரிக்கிறான். அமெரிக்கா பல்கலைக்கழகத்தில் அமெரிக்க பேராசிரியர்கள் என்னை பாராட்டுறான்.
அவசியம்
இப்போ எனக்கு கறியும் பாலும் ஆந்திராவிலேருந்து வருது, கறி ராஜஸ்தான்லேருந்து வருது. ஏன் எனக்கிட்ட என்னாச்சு? நான் ஏன் ஆடு மாடு வளர்க்கலை, நான் ஏன் வேளாண்மை செய்யலைன்னு அதை ஒரு இழிவுன்னு இந்த மாதிரி இது பிற்போக்கு, அதெல்லாம் எவன் செய்வான், படிக்காதவன் செய்யறதுன்னு பொது மண்டையில் ஏற்றி ஏற்றி எப்படி இருக்குது. படித்தவன் சாராயம் வைப்பான், நாங்கள் படித்தவன் ஆடு மாடு மேய்க்கக்கூடாது, படித்தவன் விவசாயம் பார்க்கக்கூடாது.
படிக்காதான் ஆடு மாடு.
இது ஒரு கேடுகட்ட சிந்தனை.
போராட்டத்தோட வெற்றியா பாக்குறீங்களா? வனத்துறை தடுத்து இப்ப மேல வந்துட்டீங்க மாடு.
இல்லை அது இல்லை. வெற்றி என்பது தடையின்றி மாடுகள் மேய்கிறதுக்கான மேய்ச்சல் உரிமையை பெறுறது தான். இப்போ இவங்க வந்து காடுகள் இருக்கிற விலங்கை பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. அது யாரும் வேணாம்னு சொல்லலை. அது வாழ்கிற வாழ்விடம் வேறு, எங்கள் மாடுகள் மேய்கிற இடம் வேறு. கொஞ்சம் தூரத்தில் இந்த அடிவாரத்தில் தான் மேயும். திடீர்னு எப்போவுமே இல்லாத பல நூறு ஆண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கிற இந்த பாரம்பரிய மேய்ச்சல் முறையை திடீர்னு வந்து வன பாதுகாப்பு, வன விலங்குகள் பாதுகாப்பு, அங்கே போகாத மாற்று இடம் எனக்கு கொடுக்கணும்ல தம்பி. 1.5 லட்சம் மாடுகள் இந்த இடத்துல ஒரு 5000 மாடு தான் தம்பி இருக்குது. இப்போ மாடு ஆடுகள் இல்லைன்னா மண்ணை எப்படி தம்பி வளப்படுத்துவீங்க? சரி, இந்த காட்டை தான் எப்படி வளப்படுத்துவீங்க? இதை ஃபாரஸ்ட்டுங்கிறாங்க. கேரளாவுக்கு போவோம், இந்த மாதிரியா இருக்குது தீஞ்சு போய் அவ்வளோ செழிப்பாக இருக்குது. அப்போ ஆடு மாடுகளினுடைய கழிவு இல்லாமல் காடுகள் எப்படி வளம் பெறும்? அவன் சாப்பிட்டுட்டு கழிவை போட்டால் தான் அங்கே விதைகளை பரப்புவான், அங்கே முளைக்கும் நிறைய. இந்த மரமெல்லாம் இவங்களா நட்டது? இதெல்லாம் பறவைகள் தூய விதை தானே தம்பி. அப்புறம் எல்லாருக்கும் இருக்குல்ல. இந்த காடுகள் இருந்தால் எங்களுக்கு மாடே வந்துச்சு. நாங்கள் முதல்ல மாடை எங்கே மேய்க்க தொடங்கணும்னு சொல்லுங்கள். காடும் காடு சார்ந்த இடம், அது எது? இதுதானே. இங்கே இந்த காட்டுக்குள்ளே இப்போ எனக்கு கால் வைக்க முடியாது, நீ உள்ளே வராதுன்னு சொன்னால் நான் எங்கே போய் மேய்கிறது சொல்லுங்கள். அப்படி மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி கொடுத்துட்டு மாற்ற ஏற்பாடு செஞ்சுட்டு தான் நீங்கள் தடையை கொண்டு வரணும். நீங்கள் திடீர்னு ஒரு ராத்திரியில் பணம் செல்லாதுன்ட்டீங்க. இந்த இது செல்லும்னா அதுக்கு இணையான பணத்தை அச்சிட்டு வங்கியில் நிரப்பிட்டுல பணம் செல்லாதுன்னு இருக்கணும். நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் ஒரு நாள் டப்புன்னுன்றீங்க. இது எப்படி? இப்போ நீங்கள் சட்டத்தை போட்டீங்க, மாற்று இடம் கொடுத்துருக்கு, அங்கே போய் மேய்ங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் மேய்ச்சிட்டு போகிறோம். அப்படி இல்லையே, ஒன்றுமே இல்லாமல் தடை. இப்போ அதிகாரிகளே என்ன சொல்கிறாங்க பாருங்கள், நம்ம மாற்றை உருவாக்குவோங்கிறாங்க. அது என்னைக்கு தம்பி? அது வரை இது பசியாக பட்டினியாக கிடந்து இது பண்ணுமா? பல ஆயிரம் ஆடு மாடுகள் வந்து அருகி போயிடுச்சு, எல்லாம் அடிமாட்டுக்கு போயிடுச்சு, ஒன்றுமே இல்லாமல் போயிட்டுது.
இப்போ இயற்கையை பாதுகாக்கணும். ஆடு மாடு இயற்கை இல்லையா? அப்போது அதுதான் இயற்கைக்கு உரமளித்து பாதுகாக்குது. அது அதாவது எப்படி புரியல, இந்த சட்டங்கள் எப்படின்னு புரியல. சட்டைக்காக உடலால், உடலுக்காக சட்டையா? இது எப்படி எந்த மாதிரி எடுத்துக்கிறது? எல்லா மாநிலங்கள்லையும் இப்படி இப்போ சட்டம் இருக்குது, ஆனால் இப்படி கடைப்பிடிக்கல. கேரளா, உத்தரகாண்ட் எல்லா பகுதியிலையும் எங்களை மேய்க்க விடத்தான் செய்கிறாங்க. கர்நாடகாலாம் மேய்க்க அனுமதிக்குதே.
வனத்துறைக்கு என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
வனத்துறை அவங்களுக்கு நான் அவங்களுக்கு அதிகாரம் என்ன சொல்லுதோ அதை கேட்பாங்க. அவங்கக்கிட்ட போய் சொல்லி என்ன ஆகுது?
அண்ணே
இந்த போராட்டத்தின் மூலமாக அவங்க அதிகாரத்தில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கணும். இந்த சட்டத்தை கொண்டு வந்தவங்க, இன்றைக்கி வனத்தை பாதுகாக்கணும் துடிக்கிற ஆர்வலர்கள் அதை பார்க்கணும். எங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாற்று வழியை சொல்லணும். அது இல்லாமல் சும்மா தடையை விதிச்சுட்டு எங்கேயாவது போடான்னா நாங்கள் எங்கே போகிறது?
அண்ணே, விலங்குகளை துன்புறுத்தக்கூடாதுன்னு அரசாங்கமே சொல்லுது. அதே அரசாங்கம் தான் விலங்குகளை இங்கே கொண்டு வரதான்னு சொல்லுது. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
விலங்குகளை துன்புறுத்தாதுன்னு சொல்கிற நாடு தான் உலகத்தில் அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யுது. இதுக்கு என்ன செய்யலாம் சொல்லுங்கள்? பிரதமரே சொல்கிறார், beef export hey Hindustan is number 1 ஹேன்னு. மாட்டை கொல்லாமல் அப்படி உயிரோடு அனுப்பிடுறீங்களா? அவ்வளோ
ஆனால் இப்போ நீங்கள் பனைமரம் ஏறும்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு நெருக்கடியோ தடுக்கிற இதுவோ இல்லை. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உள்ளே விடலை. இதில் முதல்வருக்கு ஏதாச்சும் குறுக்கீடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
முதல்வருக்கு இது தெரியுமானே தெரியலையே. இது என்ன என்ன சட்டம் என்ன ஏது அதெல்லாம் இருந்திருந்தால் அவங்க அப்போவே தர்க்கம் பண்ணி அதெல்லாம் தகர்த்திருப்பாங்க. இது அவங்களுடைய வாழ் உரிமை, வாழ்வாதார உரிமை. அது மேய்ச்ச நிலம்ங்கிறது உரிமை. எத்தனாயிரம் ஏக்கர்கள் ஒவ்வொரு நாடுகளும் பிரித்து அதுக்குன்னு உருவாக்கி வச்சுருக்கு. கேரளாவில் போங்க, ரொம்ப தூரம் வேறு நாட்டுக்கெல்லாம் போகணும். எங்கே பார்த்தாலும் நீர்த்தேக்கம் இருக்கும், அடர்ந்த காடுகள் இருக்கும், மாடுகள் ஆடுகள் கூட்டம் கூட்டமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், அந்த மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்.
தானாக மேய்ஞ்சிட்டு
ஐரோப்பிய நாடுகள் எத்தனை நாடுக்கு போகிறோம்? ஆஸ்திரேலியா போகிறோம், இங்கே ஃப்ரான்ஸுக்கு போகிறோம், ஜெர்மன் போகிறோம், டென்மார்க் போகிறோம், பிரிட்டன் போகிறோம், அமெரிக்கா போகிறோம். இந்த நாடுகள்லாம் சுற்றி பார்க்குறீங்கல்ல, அந்நிய முதலீட்டை கொண்டு வரணும்னு போகிறீங்கல்ல. அப்போ வழியிலெல்லாம் நீங்கள் பயணிக்கும் போது எவ்வளோ மாடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, ஆடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது.
அது காண விட குதிரையில் போய் ஓட்டிகிட்டு வருவாங்க குதிரை மாட்டு ஓனர்ஸ். அதனால்
எங்களை ஆடு மாடு மேய்க்கிறது இதுன்ட்டு எங்கள் பிள்ளையெல்லாம் அரபு நாட்டில் போய் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கு பொழப்புக்கு. என்ன பண்ணுறது? என்னோடய ஆட்டு மாட்டு கழிவை கேரளாவிலிருந்து லாரியில் வந்து ஏற்றிட்டு போகிறான் உரம்ட்டு. எங்களுக்கு நீங்கள் மாடே மேய்க்க விடுறதில்ல, காடுகளே போக விடுறதில்ல. அப்புறம் எப்படி வளமாகும் வனம்? எப்படி வளமாகும்?
ஆனால் உங்களோட போராட்டத்தோட வலிமை வந்து யாருக்காக போராடுறீங்களோ அந்த மக்களுக்கு புரியுது.
இது ஒரு கோரிக்கை தான், கோரிக்கை தான். என் முதல்ல என் மக்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வரணும். ஆடு மாடுனா என்ன, காடுகள்னா என்ன, இதெல்லாம் இருக்குல்ல. நீரின்றி அமையாது உலகு சரி, ஆனால் காடின்றி அமையாது நீர் சரி. ஆனால் ஆடும் மாடும் இல்லாத காடும் அமையாது. அதை நீங்கள் விளங்கிடணும். அப்போ என் மக்களுக்குள்ள ஒரு தெளிவு வரணும்ல. இந்த அதிகாரம் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் என்னை தடுக்கும்? இதே அதிகாரம் என்கிட்ட வந்துச்சுன்னா என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? என்ன பண்ணும் சொல்லுங்கள். அது மாறும்ல. ஆனால் அதை முதல்ல என் மக்களுக்கு புரிய வைக்கணும்ல. கல் மது இல்லை, அது உணவின் ஒரு பகுதி, அது இயற்கையின் பால், அது பனம்பால் தென்னம்பால், அது மூலிகை சாறு அப்படின்னு சொல்லணும்ல. ஏதோ பீர் பிராண்டி விஸ்கியெல்லாம் புனித நீர் கோயிலில் கொடுக்குற தீர்த்தம் மாதிரியும், கல் மட்டும் மது மாதிரியும்.
அதுக்காக தான் இதை செய்கிறது. இது ஒரு போராட்டம்ங்கிறது அவங்க அதிகாரிகள் கேட்ட மாதிரி ஒரு விண்ணப்பம் கொடுங்க, ஒரு முறையிடுங்க, அதுக்கான விண்ணப்பம் முறையீடு தான் இது. புரியுதா?